மறுபடியும் ஆஃபர்ஸ் வந்து ஜாஸ்தி தான் பண்ணியிருக்கோம். முதல்ல வந்து 3 டாப் வந்து 500ன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம் ம்
இப்போ வந்து 4 டாப்ஸ் வந்து 500 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ம்
அதே மாதிரி 2 டாப்ஸ் வந்து கொஞ்சம் பிராண்டட் டாப்ஸ்லாம் வந்து 600 கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்
இப்போ அதை வந்து இன்னும் 50 ருபீஸ் கம்மி பண்ணி 550க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு வகையான சில்க் காட்டன் வந்து ஜாஸ்தி தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
முதல்ல வந்து 3 டாப் வந்து 500ன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம் ம்
இப்போ வந்து 4 டாப்ஸ் வந்து 500 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ம்
அதே மாதிரி 2 டாப்ஸ் வந்து கொஞ்சம் பிராண்டட் டாப்ஸ்லாம் வந்து 600 கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்
இப்போ அதை வந்து இன்னும் 50 ருபீஸ் கம்மி பண்ணி 550க்கு கொடுத்துருக்கோம்.
இது வந்து ஒன்லி டாப்ஸ் மட்டும் தானே?
ஆமாம், இது ஒன்லி டாப்ஸ் தான்.
ம்
இதுதான் M to XXL வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கு.
M to XXL வரைக்கும் இருக்கு.
ஆமாம், இது ஒரு வகையான சில்க் காட்டன்.
வருது சில்க் காட்டன்ஸ் எல்லாம்.
சில்க் காட்டன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 550லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
Silk cottons 550.
ஆமாம், ஹாஃப் ஸ்டிச்டே வந்து பார்த்தீங்கன்னா 3500, 4000.
ஓகே. நீங்கள் ஃபுல்லாக கொடுத்துட்டு
இது வந்து ஃபுல் ஸ்டிச்சுடு வித் பெல்ட்.
ம்
இது வந்து வெறும் ஸ்லீவ் மட்டும் நம்ம அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
அட்டாச் பண்ணிக்கணும். ஓகே.
இது வந்து நாங்கள் 1800க்கு தான் கொடுக்குறோம். ஹாய், நல்லா இருக்கேன்.
ஹலோ, எப்படி இருக்கீங்க? அப்புறம் 1 இயர் செலிப்ரேஷன் சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆமாம், செலிப்ரேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் தான் லேட்டாக வந்திருக்கீங்க.
இல்லை, ரொம்ப சீக்கிரமாக தான் வந்திருக்கேன் நினைக்கிறேன். ஓகே, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ அகைன் கொண்டு வந்திருக்கீங்க? என்ன மாதிரி ஆஃபர் வந்து மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆஃபர்ஸ் வந்து ஜாஸ்தி தான் பண்ணியிருக்கோம். முதல்ல வந்து 3 டாப் வந்து 500ன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம் ம்
இப்போ வந்து 4 டாப்ஸ் வந்து 500 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ம்
அதே மாதிரி 2 டாப்ஸ் வந்து கொஞ்சம் பிராண்டட் டாப்ஸ்லாம் வந்து 600 கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்
இப்போ அதை வந்து இன்னும் 50 ருபீஸ் கம்மி பண்ணி 550க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, இன்னுமே ஆஃப் இது பண்ணி ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
வேற வேற என்ன மாதிரி நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கிட்ட?
நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. டிஷ்யூ, அதுக்கப்புறம் சில்க் காட்டன், அப்புறம் பாப்கார்ன் குர்த்திஸ் எல்லாம் வந்திருக்கு.
ம் ம்
அதெல்லாமுமே கம்மி ப்ரைஸுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர். பார்த்துடலாங்களா? ஓகே,
இதெல்லாம் தான் ஆஃபர் டாப்ஸு.
சூப்பர். இதெல்லாம் ஆஃபர் டாப்ஸ். எவ்வளோ டாப்ஸ் எவ்வளோ அதெல்லாம் சொல்லிடுங்க.
இதுதான் வந்து இந்த 2 டாப் வந்து 550க்கு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் தான் இது.
ம் ஓகே ஓகே. 2 டாப் வந்து 550.
ஆமாம்,
கலர் வேரியேஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
கலர் வேரியேஷன்ஸ், இது கலர்ஸ் ஜாஸ்தி இருக்கு இதில் வேரியேஷன்ஸ்.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு rayon plus silk cotton,
rayon plus silk காட்டனா?
அதாவது ரேயான் மெட்டீரியலும் இருக்கு, சில்க் காட்டனும் இருக்கு.
ரெண்டுமே நம்ம கிட்ட இருக்கு.
ஆமாம்
ரெண்டுமே சேம் அதே ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், அதே மாதிரி எம்ப்ராய்டரி, அப்புறம் வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கு, இந்த மாதிரி டாப்ஸில் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே ஓகே. ம் ம் இதுவும் இருக்கு.
ஆமாம்,
ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து 2 டாப்ஸ் வந்து 550.
550.
Okay, super. இது வந்து உங்களுக்கு டிஷ்யூவா?
இது டிஷ்யூ.
ஆ,
இது ஒரு வகையான சில்க் காட்டன்.
Silk cotton.
ம்,
இது இந்த மாதிரி இருக்கு. அது பேர் என்ன சொல்லுவோம், வெல்வெட் மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஆ, அந்த
ஆமாம், அது அந்த மாதிரி இருக்கு. ஆனால் இது ஒரு வகையான சில்க் காட்டன் தான் இது.
சில்க் காட்டனா? ஓகே. இது ஒரு ஆ,
இது வந்து இதுவும் ஒரு சில்க் காட்டன் தான். மெட்டீரியல் டிஃபர் ஆகும், அவ்வளோதான்.
நம்ம கிட்ட என்ன மாதிரி சைஸ்லாம் வச்சிருக்கீங்க? எவ்வளோ சைஸ் வரைக்கும்
இது வந்து எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கு.
இப்போ நீங்க காட்டுறது எல்லாமே
ஆமாம், எல்லாமே M to XXL இருக்கு.
XXL. Okay.
இது வந்து ஆலியா கட்லேயே ஃப்ராக் டைப்பு.
ஆ,
இது ஒரு வகையான சில்க் காட்டன்.
ஓகே. இது வந்து ஒன்லி டாப்ஸ் மட்டும் தானே?
ஆமாம், இது ஒன்லி டாப்ஸ் தான்.
ம்.
இதுதான் M to XXL வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கு.
M to XXL வரைக்கும் இருக்கு.
ஆமாம், இது ஒரு வகையான சில்க் காட்டன்
ஓகே ஓகே. சில்க் காட்டன்ல இவ்வளோ வச்சிருக்கீங்க. இது வந்து நம்மக்கிட்ட M to XXL.
இருக்கு.
எவ்வளோ வருது சில்க் காட்டன்ஸ்லாம்?
சில்க் காட்டன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 550லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சில்க் காட்டன்ஸ் 550.
ஆமாம், டிஷ்யூ அந்த ரேஞ்ச் தான்.
டிஷ்யூலாம் எல்லாமே என்னென்ன கலர்ஸில் வச்சுருக்கீங்க?
கலர்ஸ் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கலர் வேரியபிள் ஆகும். ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
இருக்கும் எப்போவுமே. ஓகே, கிராண்டுங்க.
ஃபேன்சி வியர் மாதிரி, பார்ட்டி வியர்ஸ் மாதிரி.
ஓகே, இதெல்லாம் ரிசப்ஷன்ஸ்க்கும் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம்ல?
ஆமாம்,
ஓகே. ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் டைப்பு.
Frock type. இது ஒரு ஃப்ராக் டைப்பா உங்களுக்கு?
ஆமாம், இதெல்லாம் வந்து ட்ரை வாஷ் தான். நார்மல்.
ஃபுல்லாகவே ட்ரை வாஷா?
ஆமாம், நார்மல் வாஷ் எல்லாம் பண்ணக்கூடாது.
ஓ,
அப்புறம் ஃபேட் ஆயிடுச்சு, கலர் இப்படி கையில் ஒட்டுதுன்னு சொல்லிட்டு வரக்கூடாது.
கஸ்டமர் சொல்லுவாங்கல்ல, கஸ்டமர்கிட்ட சொல்லிடுங்க. ஆக்சுவலாக நீங்கள் எப்படி ட்ரை வாஷ் பண்ணணும்னு சொல்லிடுங்க. இந்த மாதிரி.
ட்ரை வாஷ் வெளியே தான் கொடுத்து பண்ணணும்.
ஓகே, ட்ரை வாஷ் வெளியில கொடுத்து, ஓ ட்ரை கிளீன் சொல்றீங்களா?
ஆமாம், ட்ரை கிளீன் தான் சொல்கிறேன். ட்ரை கிளீன் கொடுக்கணும்.
ஆ, ஓகே ஓகே.
இதெல்லாம் வந்துட்டு பார்ட்டி வியர்ஸ், ஃபேன்சி எல்லாம் ட்ரை கிளீன் தான் கொடுக்கணும்.
ம், ட்ரை கிளீன் தான் கொடுக்கணும். ஓகே ஓகே.
இது ஒரு ஃபேன்சி ட்ரெஸ்ஸு, ஓவர் கோட்.
இது வந்து ஃப்ராக்குங்களா?
இது வந்து ஃப்ராக் டைப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வித் பேண்ட் ஷாலோடையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஃப்ராக் டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், பேண்ட் ஷாலோட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பேண்ட்டோடையும் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இதெல்லாம் இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் எவ்வளோ வருது நமக்கு?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் நாங்கள் ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் 750 800 தான் கொடுத்துட்ருக்கோம்.
750 800 தான் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே. இது ஆக்சுவல் எம்ஆர்பி அதிகம், உங்களோட ஆனிவர்சரிங்கிறனால கொடுத்துட்ருக்கீங்க.
கண்டிப்பாக.
எல்லாமே கொடுக்கலாம்ல?
கடைய முடியலவா? இது வந்து இது ஒரு ஆலியா கட்டு ஃப்ராக்.
ஆலியா கட்டு. ஓகே, இந்த மாதிரி கட்டு வந்தால் எனக்கு ஆலியா கட்டுன்னு மட்டும்தான் தெரியும். இது உங்களுக்கு இதுல டிஃபர் டிஃபர் கலர்ஸ் இருக்கும்ல, இந்த மாதிரி இதுலயே நான் சொல்றேன் பேட்டர்ன்லே
ஆமாம், இந்த பேட்டர்ன்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. ஆனா பேஸ் வந்து ஒயிட் தான். உள்ள இருக்கிற ஃப்ளோரல் மட்டும்.
மாறுங்களா? ஓ, இதெல்லாம் மட்டும்தான் மாறும்.
ஆமா, இந்த ஃப்ளோரல் ஒயிட் தான்.
பேஸ் வந்து ஒயிட் தான். ஓகே,
இதுல வந்து பிங்க், ப்ளூ, கிரீன் அந்த மாதிரி மாறும்.
மாறும். Okay, super. Okay
இது வந்து இது இப்போ நம்ம மட்டும் நியூவா வந்திருக்கு.
ஓகே,
இது வந்து ஃப்ரீ சைஸ் மாதிரி ஸ்ட்ரெச், அதனால XXL இருக்கிறவங்க கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஆமா, இது வந்து பார்ட்டி வியர் மாதிரி தான்.
ம், இது என்ன மெட்டீரியல் உங்களுக்கு வரும்?
இது வந்து ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் சொல்லுவாங்க.
இந்த சைடில் ஜிப் கொடுத்துருக்காங்க. ஓ, இது வந்து ஃபுல்லாக இது பண்ணிக்கலாமா?
ஓப்பன் பண்ணி தானே போட முடியும், அந்த மாதிரி டைப்பு.
ஓ, ஓகே, அந்த மாதிரி டைப்பா. ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் வித் கில்டா ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க.
ம், ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா 3 கலர்ஸ் இருக்கு. பேஸ் வந்து பிளாக் தான்.
ம்.
மேல இருக்கிற கில்டர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும் கலர்.
ஓ, பேஸ் வந்து பிளாக் தான், மேலே இருக்கிறது மட்டும் மாறும்.
பிளாக் தான் மாறும்.
3 கலர் வச்சிருக்கீங்க.
ஆமா
இது எவ்வளோ வருது? ஓ, 950 வருது.
ஆமா ஆமா,
ஆஃபர் போக 950 நம்ம கிட்ட. 2300 இது வெளியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம கிட்ட வந்து கம்மி இல்லை,
1100க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுவே கம்மி பண்ண.
1100 தான் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமா,
என்ன சொல்றீங்க? அப்ப ஓகே.
1100 ஃபுல் செட் இது. ஆர்கன்சா ஷாலோட பேண்ட்டும் பாத்தீங்கன்னா கீழே அங்க கூட பேண்ட் பிளெயினா இருந்துச்சுக்கா.
ம்.
இங்க பாருங்க, இது பேண்ட் இப்படி இருக்கும்.
ஓ இந்த மாதிரி
இந்த ஒர்க்கு கூட இல்லை அதில். இதோட இது வந்து 1100 கொடுத்துட்ருக்கோம்.
1100 கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், செட் இது ஆர்கன்சா ஷாலோட.
உங்ககிட்ட இப்போ நம்ம Anniversary ஆஃபராக போயிட்டு இருக்கா?
ஆமாம், இது ஆர்கன்சா ஷால்.
ஓகே. ஆர்கன்ஸால ட்ரெஸ்லாம் பார்த்துட்டோம். ஷால் இப்போதாங்க நான் பார்க்குறேன். ஆர்கன்ஸால ஷால்லாம் இருக்கா? நம்ம கிட்ட ஷால் தனியாகவே இருக்கா இல்லை செட்டோட வர்றது தான்?
ஆ இல்லை இல்லை, இது செட்டோட வந்த ஷால். ஆமாம், இது வந்து பாப்கார்ன் மாடல்.
ஓகே.
இது வந்து எப்படி அப்படின்னா ஓவர் கோட்டோட ஸ்லீவ்லெஸ்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ராக் டைப்பு
ஓ, இப்படி யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ராக் டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம்,
கோட்டோடையும் போட்டுக்கலாம்.
கோட்டோடையும் போட்டுக்கலாம்.
2 in 1.
2 in 1. எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
இது 650க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
650க்கு தான் கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாம்,
இந்த மாதிரி கலெக்ட்.
இது லைனிங்கோட இருக்குது.
ஓகே,
இது வந்து வெஸ்டர்னோட சேருது.
வெஸ்டர்ன். ஓகே, இதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு 650 இல்லை?
650.
எவ்வளோ கலர்ஸ் வந்து இருக்கு?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி லைட் கலர்ஸ் தான். இந்த பிங்க்கு அந்த இது மட்டும் மாறும் உங்களுக்கு. க்ரீனு கிரே அந்த மாதிரி மாறும்.
மாறும். ஓகே,
இது சைஸ் வந்து எக்ஸல் அண்ட் டபுள் எக்ஸல் ரெண்டுமே இருக்கு.
எக்ஸல் அண்ட் டபுள் எக்ஸல், மீடியம்லலாம் கிடையாது. Okay,
Maxi type.
Maxi type.
ஆமாம், மேக்ஸி டைப்னா ஃபுல்லாக வரும்.
மேக்ஸ் ஃபுல்லாக வருங்களா? ஓகே.
இந்த மாதிரி மெட்டீரியல்.
ஃபேடாக இருக்கிற மாதிரி இருக்கு. இப்படி தானே கலரு?
இது கலர் வந்து அப்படிதான் ஒரு மாதிரி எலிஃபன்ட் பிளாக் மாதிரி இருக்கும்.
ஓ,
இதுலேயே வந்து கலர்ஸ் இருக்கு.
எலிஃபண்ட் ஃபேடாக தான் இருக்கும்.
எலிஃபன்ட் பிளாக் அதுதான்.
இது உங்களுக்கு பாசி ஒர்க்கெல்லாம் வந்துடாதுல்ல?
ஆஹா, அதெல்லாம் வராது. இது வந்துட்டு மெஷின் வாஷ் பண்ணக்கூடாது, ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும்.
இதுவும் வந்து ட்ரை வாஷ் தான். இது ஹேண்ட் வாஷுங்களா?
ஆமாம், வித் பெல்ட்டோட வந்துடும்.
ஓகே ஓகே. இதெல்லாம் இது
வெஸ்டர்ன் இது.
வெஸ்டர்ன். இது நம்மக்கிட்ட
இது 750.
750.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இதுலேயும் கலர்ஸ் இருக்கு, இதுவும் இருக்கு உங்களுக்கு. கலர்
சைஸ் வந்து இது வந்து ஃப்ரீ சைஸ் மாதிரி தான்.
ஃப்ரீ சைஸா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ்.
ஓகே, இந்த பெல்ட் இருக்கிறனால சொல்கிறீங்க.
ஆமாம், இங்கேயும் ஸ்ட்ரெச் ஆகும் இந்த இடம்.
ஸ்ட்ரெச்சபிள் அது?
ஆமாம், இதான் இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இது ஸ்ட்ரெச் ஆகும்.
ஓ, இங்கே ஸ்ட்ரெச் ஆகுமா? ஓ, சரி சரி, ஓகே.
இடுப்பு கிட்ட.
இது உங்களுக்கு 750.
இது வந்து ஜம்ப் ஷூட் மாதிரி, பேண்ட் இல்லாமல் இது ஃப்ராக் டைப்பு.
ஓ, இது ஃபாரின் சைட்லலாம் யூஸ் பண்ணுவாங்க, கொரியன் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி.
இதில் வந்து ஒரு 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான்.
டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்கு.
ஆமாம்,
ஓகே, உங்களுக்கு இது வந்து எவ்வளோ ப்ரைஸு?
இது வந்து 750.
750.
ஆமாம்.
ஓகே, இதில் கலர்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை, இது மட்டும் தான்.
இல்லை இல்லை, இதில் கலர்ஸ் 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
அதாவது இது மட்டும் மாறுமா?
இல்லை, இது மட்டும் வரும்.
இது மட்டும் மாறும்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பு.
ஓகே. ம் ம்
இங்கே மட்டும் மேலே செஸ்ட்டுக்கு மட்டும் வந்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க.
இங்கே மட்டும் ஸ்ட்ரெச்சபிள் இருக்கும்.
ஆமாம், இந்த இடம் மட்டும் வித் பெல்ட்டோட.
ஓகே ஓகே, With belt. இது வந்து அதான் வெஸ்டர்ன்ல அதான் பார்த்தேன்.
இதுவும் வந்து வெஸ்டர்ன் டைப் தான். ஆமாம், வேணும்னா நம்ம பேண்ட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் அப்படியே ஃப்ராக் மாதிரி கூட போட்டுக்குவாங்க.
யூஸ் ஃப்ராக் மாதிரி போட்டுருங்க.
இது வந்து ஃப்ரீ சைஸ் தான். இதுவுமே டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும்
ஏன்னா இதுவும் ஸ்ட்ரெச்சு, அங்கே ஹேண்ட் கிட்டையும் ஸ்ட்ரெச்.
ஓ சூப்பர். இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ நமக்கு ப்ரைஸ் ரேஞ்ச்?
இது 650 தான்.
650 வெஸ்டர்ன்.
ஆமாம், இதை பார்த்தீங்கன்னா லைனிங்கோட இருக்கு.
ம் ஆ ஓகே ஓகே, 650 கொடுத்துட்ருக்கீங்க இதெல்லாம்.
ஆமாம்,
ஓகே, இது கலர்ஸ்லாம்
இதில் கலர்ஸ் இதில் ஒரு 3-4 கலர் இருக்கு.
3-4 கலர் இருக்குல்ல. ஓகே
இது ஒரு டைப் வெஸ்டர்ன் இது.
ஓகே, இது ஒரு டைப் வெஸ்டர்ன்ல.
ஆமாம், இது வந்து
இது ஆக்சுவலாக வெஸ்டர்ன் தானா? இது மாதிரி இருக்கே.
வெஸ்டர்ன் தான் இது. பாருங்க, பேண்ட்டோட எம்ப்ராய்டரி போட்டிருக்கோம் இதில் மட்டும், டாப்ஸில் மட்டும் வித் பெல்ட்டோட மாதிரி.
டாப்ஸ்ல மட்டும் ரோப் மாதிரி பின்னாடி கட்டிக்கலாம்ல.
ஆமாம், இது வந்து நம்ம நைட் சூட்டாகவும் யூஸ் பண்ணிப்பாங்க.
ஓகே. ம்
இப்போ அது நைட் சூட்டான்ட்டு இல்லை, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே ஓகே okay.
பேண்ட்டோட வந்துடும், ஸ்ட்ரெயிட் Cut பேண்ட்டோட.
ஸ்ட்ரைட் கட் பேண்டோட வந்துடும். இது ஒரு கலர்ஸும் இருக்கு நம்ம கிட்ட.
இதில் ஒரு 5-6 கலர்ஸ்.
5-6 கலர் இருக்கு. இது நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
இது 750க்கு கொடுத்துருக்கோம். இது வந்து ஓவர் கோட் மாடல். இது ட்ரெஸ்ஸு தான்.
ட்ரெஸ் தானே அது? ஓகே, இது ஸ்ட்ரெச்சபிள்னால இப்படி காட்டுறீங்க.
ஆமாம், அது வந்து டால் போட்டுறதுனாட்டிக்கு உங்களுக்கு தெரியல. அந்த ஸ்ட்ரெச் காமிச்சேன் இல்லையா, இப்படிதான் இருக்கும்.
ஓ ஓ, அது இப்படிதான் இருக்குமா?
இது ஓவர் கோட் வந்து இது ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு.
ஏய்
ஹாஃப் இல்லாமல் இது ஃபுல் ஓவர் கோட் வந்துடும்.
ஓ ஓகே. ஆ, ஃபுல் ஓவர் கோட்ல வந்துடும் பெல்ட்டோட.
இது பெல்ட்டு, இது ரோப் இல்லை, இது பெல்ட்டு.
இது பெல்ட்டே இல்லை, பெல்ட்டே இருக்கு நம்ம கிட்ட இது. ஓகே ஓகே, இதெல்லாம் எவ்வளோ வருது?
இது 750 to 800 வரும்.
ஆ
இது வந்து ஷராரா மாடல்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா
ஷராரானா உங்களுக்கு நார்த் இந்தியன் சைடில் யூஸ் பண்ணுவாங்க.
நார்த் இந்தியன் டைப் இது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4-5 கலர்ஸ் இருக்கும்.
ம்,
இது ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து எவ்வளோ தெரியுங்களா? 3500லேருந்து 4000 வரைக்கும் வருது.
இதுவா ஷராரா?
ஆமாம், இதே ஷராரா வந்துட்டு மால்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரேட் வந்துடுது.
ஓகே. ம் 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 ஓகே.
நான் மால்ஸில் பார்த்தேன், அதனால சொல்கிறேன். இது அந்த ரேட் வந்துடுது. ஆனால் நாங்கள் வந்து இது 1800 கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து இன்னும் 300 கம்மி பண்ணி நீங்கள் சொன்ன ப்ரைஸ் இல்லாமல் ஒரு 100 ருபீஸ் சேர்த்து 1500 கொடுத்துருக்கோம்.
1500 தான் கொடுத்துட்ருக்கீங்க.
இதில் ஒரு 5-6 கலர்ஸ் வரும்.
ஓகே, 5-6 கலர்ஸ் இருக்கு. எவ்வளோ சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது எல் அண்ட் எக்ஸ்எல் தான் இருக்குது.
ஷராராங்கிறதுல இப்போ வந்ததா?
இல்லை, இதெல்லாம் வந்துட்டு வந்துருச்சு. தீபாவளி அப்போவே வந்து இதெல்லாம் வந்து வந்துருச்சு.
ம்,
தீபாவளிலேருந்து இப்போ நம்மக்கிட்ட போயிட்டு தான் இருக்குது.
போய்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமாம்,
ஓகே ஓகே, சூப்பர். கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ப்ரைஸ் ரேஞ்சிங்லாம் நீங்களே வந்து கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இதெல்லாம் மூவிங், ரொம்ப நல்லா மூவிங் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். நீங்கள் மறக்காம வந்து Black Queen shop visit பண்ணுங்க. உங்களை நான் வந்து கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அட்ரஸ் போடுறேன்.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ராக் டைப்பு.
ம்
இந்த ஃபுல் ஃப்ராக் வந்துட்டு வித் ஷாலோட வந்துடுது.
ம்
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 தான் கொடுத்துருக்கோம்.
1200 கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், இதில் லேயர்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே லைனிங்கு ப்ளஸ் இன்னொரு லேயர் நெட்டடு
ஓகே ஓகே. ஓ,
இப்படி இருக்கும்.
3 லேயரில் வந்துடும்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கோட
சீக்வன்ஸ் ஒர்க்கு இது வந்துடாதுல்ல?
இது வந்துடாது. இதுவும் வந்து ட்ரை கிளீன் தான்.
இதுவும் ட்ரை கிளீன் தான் கொடுக்கணும். ம்
இது எல்லாமே வந்துட்டு சீக்வன்ஸ் ஒர்க்கோட இருக்குது. ஆலியா கட் மாடலில் இது.
ம் 1200 கொடுத்துட்ருக்கீங்க.
இது 1200 கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்துட்டு 3 கலர்ஸ் இருக்கு.
3 கலர்ஸ் அவைலபிள்.
ஆமாம்,
ஓகே, 3 கலர்ஸ் அவைலபிள். எது வரைக்கும் இருக்குது? என்னென்ன சைஸ் எல்லாம் கொடுத்துருக்கு?
இது வந்து இந்த கலரில் XXL வரைக்கும் இருக்குது. இன்னொரு 3 சைஸ் சொன்னேன். இன்னொரு 2-3 கலரில் பார்த்தீங்கன்னா எல் அண்ட் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்குது.
ஓ, இந்த கலரில் 3 இருக்குது இன்னுமே.
ஆமாம், XXL வரைக்கும் இருக்குது.
XXL வரைக்கும் இருக்குது. ஓகே ஓகே. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அரௌண்ட் ஒரு 30 to 40% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கீங்க எம்ஆர்பிலேருந்து.
ஆமாம். ம்,
ஓகே,
இது வந்து லெஹங்கா மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா
பட்டுல லெஹங்கா மாடலா உங்ககிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பட்டுல லெஹங்கா மாடல் இது.
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கேன், பார்த்ததே இல்லை. நாங்கள் எவ்வளோ ஷாப்ஸ் போயிருக்கோம், இந்த மாதிரி நாங்கள் பார்த்தது இல்லை.
இல்ல இருக்கு இருக்கு.
இருக்கு இல்லை, நாங்கள் பார்த்தது இல்லை. நாங்கள் போன ஷாப்ஸ்ல லெஹங்கால பட்டுல நாங்கள் பார்த்ததே இல்லை.
ஓகே, பார்த்தது. ஆக்சுவலி இது வந்து ஹாஃப் ஸ்டிச்சுடு வச்சிருந்தாங்க.
ஓகே,
ஹாஃப் ஸ்டிச்டே வந்து பார்த்தீங்கன்னா 3500, 4000.
நீங்கள் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கீங்க.
இது வந்து ஃபுல் ஸ்டிச்சுடு வித் பெல்ட்.
ம்,
இது வந்து வெறும் ஸ்லீவ் மட்டும் நம்ம அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
அட்டாச் பண்ணிக்கணும். ஓகே,
இது வந்து நாங்கள் 1800க்கு தான் கொடுக்குறோம். பட்டு.
பட்டு உங்களுக்கு லெஹங்கால 1800 தான் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், கொடுத்துட்ருக்கோங்க.
லெஹங்காவே வெளியே 1000ங்க.
ஆமாம், இது 1800 கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஜக்காட் ஒர்க் இது ஃபுல்லாக லைனிங்கோட.
ஓ, ஜக்காட் ஒர்க். ஓகே. ம் ஓகே.
அதே மாதிரி தான் பாவாடையும் அந்த மாதிரி.
ம்,
இது வந்து ஹாஃப் சாரியாவும் கட்டிக்கலாம், லெஹங்காவும் போட்டுக்கலாம்.
லெஹங்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, 1800 தான் கொடுத்துட்ருக்கீங்க.
1800 கொடுத்துருக்கோம்.
ஓகே, Anniversary சேலா.
ஆமாம், இதெல்லாம் வந்து என்ன குபேர பட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இதுதான் காப்பர் இதில் வரும்.
ஓ
இதெல்லாம் காப்பர் பார்டர், இதெல்லாம்
ஓ, இல்லை காப்பர் பார்டரா? என்னென்னமோ சொல்றீங்க.
காப்பர் ஜரி இதெல்லாம்.
காப்பர் இது எல்லாமே.
ஆமாம்,
ஐ மீன் காப்பர்னா மெட்டல் தானே சொல்றீங்க? மெட்டல் துகளா?
இல்லை இல்லை, அந்த இதில் வராது இது. இது ஆக்சுவலி வந்துட்டு இப்போ வந்து வந்திருக்கு ஃபேஷனா.
அதான் நான் பார்த்தேன்.
என்னன்னு கேட்டிங்கன்னா இதுவே silver zari, copper zari, golden மட்டும் தானே வந்துட்டு இருந்துச்சு.
ஓ ஓகே ஓகே, கோல்ட்ல அந்த மாதிரி கலர் வச்சிருக்கீங்க நீங்களே.
கோல்டு மட்டும் வந்துட்டு இருந்த இடத்துல இப்போ வந்து சில்வர், காப்பர் அப்படி வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ சில்வர் காப்பர்னு வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஓகே ஓகே, காப்பர்ல உங்களுக்கு லெஹங்கா, பட்டு லெஹங்கா 1800 ருபீஸ்.
இதுல வந்து இது காப்பர். ஆமா, 1800.
இப்போ ஆஃபர்லாம் போக நம்ம Anniversary சேல்னு இவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க. இது போக வந்து நம்ம ஷாப்ல ஆல்ரெடி வந்து இருக்கிற மெட்டீரியலோ கலெக்ஷன்ஸும் இருந்திருக்கும். இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் ஏதாவது வந்திருக்கா, இல்லை அகைன் நிறைய கலெக்ஷன்ஸ் ஏதாவது இன்க்ளூட் பண்ணியிருக்கீங்களா?
புது கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா செட்ஸு, செட் சுடி சொல்லுவாங்க, பேண்ட்டு ஷால் டாப்போட இருக்கு.
ம், ஆமாம். ம் ம்
அந்த மாதிரி செட் சுடிஸும் இருக்கு. விமன்ஸோட இன்னர் வியர்ஸ்லேருந்து எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
Okay okay.
Leggings, tops, sets, fancy sets, night வியர்ஸும் இருக்கு.
ம், night வியர்ஸும் இருக்கு. ம்
அது போக க்ராப் டாப்ஸு, க்ராப் டாப்ஸ்னால் அந்த ஜீனுக்கு போடுவாங்க இல்லையா க்ராப் டாப்ஸ், அதுவும் இருக்கு.
ம், அதெல்லாமே
ஜீன்ஸும் இருக்கு.
இருக்கு. இப்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரிங்கனால மட்டும் போட்டிருக்கீங்களா, இல்லை ரெகுலர்ஸாக ஆஃபர்ஸ் கொடுக்க போறீங்க?
ரெகுலராக ஆஃபர்ஸ் போயிட்டு தான் இருக்கு.
ம்,
ஆனிவர்சரிங்கிறனால நாங்கள் கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம்.
பண்ணிருக்கீங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
15th வரைக்கும்.
எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸோட தான் போயிட்டு இருக்கு நம்ம கடையில்.
ம்,
ஆனால் இப்போ கொடுக்கறது இந்த ஒரு ஜூலை 15 வரைக்கும் கொடுக்கும்.
கொடுத்துருக்கீங்க.
அவ்வளோதான்.
கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதுதாங்க, இவங்க வந்து இவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயர் Anniversary வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து ஆனிவர்சரின்னு தான் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் இருக்கும்னு கிடையாது. 365 டேஸும் வந்து இவங்க கிட்ட வந்து ஆஃபர்ஸ் இருக்கு. மறக்காம நீங்க வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. Coimbatore பீப்புளாக இருந்தீங்கன்னா டேரக்ட் விசிட் பண்ணிருங்க, அதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இவங்க கிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கு. நீங்க டேரெக்டாக விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். மறக்காம நீங்கள் வந்து ஷாப் விசிட் பண்ணுங்க. கீழே வந்து நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு வந்து ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டும் போடுறேன், கீழே லிங்காகவும் கொடுக்குறேன். உங்களோட அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம நீங்கள் ஷாப் விசிட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதாவது சைனிங் ஆஃப் பை பிபி. பாய்.